Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம சமையலை ஈஸியாக முடிக்கிறதும் அதுலேயும் டேஸ்ட்டாக செய்கிறதும் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம புட்டிங் செய்கிறதுக்கு சுகரை காய்ச்சி கேரமல் பண்ணி செய்யும் போது எல்லாருக்கும் ஒன்று போல் இந்த பாகு வராது. சில நேரம் ரொம்ப முருகி போயிடும். அவ்வளோ நம்ம கஷ்டப்படாமல் ஈஸியாக இந்த மாதிரி மிக்சிங் இருக்கிறத வாங்கிட்டுனா போதும். அதுலேயே அந்த கேரமல் பாகும் இருக்கும். அதை பாக்கெட்லேருந்து கட் பண்ணி நம்ம ஊற்றிட்டு பாலில் ஒரு 10 நிமிஷத்துலேயே காய்ச்சி ரெடி பண்ணி ஊற்றி வச்சிடலாம். நல்லா ரெஸ்ட்டில் ஒரு 2 மணி நேரம் வச்சுட்டுனா சூப்பரான ஒரு புட்டிங் நமக்கு ரெடி ஆயிரும். ஈஸியாக நம்ம கிச்சனில் வேலையை முடிச்சிடலாம். கோஸு, வெங்காயம் இந்த மாதிரி போட்டு நம்ம பொரிச்சு எடுத்து ஸ்நாக்ஸாக சாப்பிடுவோம். சில நேரத்தில் ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுட்டு மீதி மிஞ்சிருச்சுன்னா நம்ம அதை வேஸ்ட் பண்ணிடுவோம். அப்படி வேஸ்ட் பண்ணாமல் அதை நம்ம சாதத்துக்கு தொட்டுக்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்த பால்ஸ் எல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு கொஞ்சமாக பூண்டு கட் பண்ணி, இஞ்சி கட் பண்ணி போட்டு, வெங்காயம்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். ரொம்பவும் மரம் மாற வேண்டாம். அது கூட சோயா சாஸை ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு நம்ம பொரித்து எடுத்து வச்சுருந்த அந்த கோஸ் பால்ஸ் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் வெங்காயத்தூளும் தூவி இறக்கிட்டுனா சூப்பரான ஒரு சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாக நமக்கு ரெடி ஆயிரும். இதை நம்ம நல்ல வெரைட்டி ரைஸு, தயிர் சாதம், ரசம் சாதம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நல்லா ஒரு சிக்கனை பொரித்து சாப்பிட்ற மாதிரி வெஜிடேரியன்லேயும் இந்த மாதிரி பால் செஞ்சு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒரே மாதிரி சமைக்காமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம சமைச்சதுலே ஈஸியாக வேறு ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்த்து நம்ம டேஸ்ட்டாக சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். கூனி நல்ல மணமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். கூனி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியாது. ஆனால் கூனியில் நிறையவே மணல் இந்த மாதிரி மற்ற கருவாடுகள்லாம் காஞ்சி கிடக்கும். அது எல்லாத்தையும் நம்ம புடைக்க தெரிஞ்சால் புடைச்சி விட்டுக்கலாம். என்ன தான் புடைச்சாலும் கூனியில் இருக்கிற மணல் வந்து போகாது. அதனால இந்த கூனியை ஒரு அரை மணி நேரம் தண்ணி விட்டு நம்ம மூழ்க வச்சுட்டோன்னா போதும். மண் எல்லாமே கீழே படிஞ்சிரும், கூனி மட்டும் மேலே வந்துடும். அதுக்கு பிறகு நல்லா கூனியை ஒரு 2-3 வாட்டி அலசி விட்டுட்டுனா போதும். நம்ம கிரேவி செய்கிறப்போ கூனியில் எந்தவித மணலுமே இருக்காது. சில பேருக்கு கூனி சாப்பிட பிடிக்கும். ஆனால் அதை சாப்பிடும் போது அந்த மண் வந்து நரிச்சு நரிச்சு நரிச்சுன்னு இருந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துட்டுனா மணல் எதுவுமே இருக்காது. இல்லை நம்ம கூட்டாக ரெடி பண்ண போகிறோன்னா தண்ணியில் நனைச்ச கூனியை கொஞ்ச நேரம் ஒரு காட்டன் கிளாத்தில் காய போட்டுட்டு நல்லா ஒரு வடை சட்டியில் போட்டு வறுத்துட்டுனா திரும்பியும் நல்லா மொறு மொறுன்னு மணம் செமையாக இருக்கும். அதை நம்ம மாசி செய்கிற மாதிரியே நல்லா இடித்து சாப்பிட்டுக்கலாம். இந்த சின்ன கூனிலேயே நிறையவே சத்து இருக்கும்.
சாப்பிடாதவங்களுக்கு தெரியாது, சாப்பிட்டவங்களுக்கு திரும்ப திரும்ப சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசை இருக்கும். மெயினாக நல்லா தண்ணியில் போட்டு அலசி எடுத்துட்டு நம்ம கிரேவி செஞ்சுக்கிடலாம். வீட்டில் காய்கறிகள் எதுவுமே இல்லாத நேரத்தில் நம்ம பன்னீர் புலாவ் சிம்பிளாக செஞ்சுக்கலாம். ஈஸியாக ஒரு வேலையை முடிச்சுட்டு நம்ம கிளம்புற நேரத்தில் செய்வோம். அந்த பன்னீரை சும்மா மட்டும் கட் பண்ணி போட்டு புலாவில் செய்யும் போது சில பேருக்கு பிடிக்காது, கொஞ்சம் மணமாக இருக்காது. அதனால பன்னீரை ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலரில் நம்ம ரோஸ்ட் பண்ணி வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு திரும்ப நம்ம புலாவுக்கு என்னெல்லாம் செய்வோமோ அதெல்லாம் போட்டு ரைஸ்லாம் போட்டு கடைசியில் நம்ம ரோஸ்ட் பண்ண பன்னீரையும் போட்டு மூடி வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பரான ஒரு பன்னீர் புலாவ் நமக்கு ரெடி ஆயிரும். இட்லி மட்டும்தான் இருக்கும். சாம்பார் இல்லாத நேரத்தில் நம்ம இட்லி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கிற வத்தல் தூள் மட்டுமே போதும். கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து வத்தல் தூளையும் போட்டு விரவிட்னா சூப்பரான காரமான ஒரு பொடி இட்லி ரெடி ஆயிரும். நமக்கு சட்னி தேவைப்பட்டுனா வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு அவிச்சு சாப்பிடும் போது கடலைப்பருப்பு ரொம்பவே வாய்வு. அதனால நம்ம அதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணும் போதே வத்தல் கருவேப்பிலை போடும் போது மெயினாக 4 பல்லு பூண்டையும் இடித்து போட்டு தாளிப்பு ரெடி பண்ணிக்கணும். அப்படின்னா தான் அந்த கடலைப்பருப்போடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது கடலைப்பருப்பில் உள்ள வாயுவை அந்த பூண்டு பேலன்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சமாக காயத்தூளும் விருப்பப்பட்டால் நம்ம போட்டு தாளித்து விட்டுனா போதும். சூப்பரான கடலைப்பருப்பு சுண்டல். இந்த கடலைப்பருப்பு சுண்டலை ஈஸியாக ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப நேரம் பருப்பு ஊற வைக்க வேண்டியது வேலையும் இல்லை. ஒரு மணி நேரத்துக்கு முன்னுக்கிட்டே நம்ம ஊற வச்சுட்டோன்னா கடலைப்பருப்பை சுடு தண்ணியில் போட்டு ஒரு 3 நிமிஷத்துலேயே நம்ம வெளியில் எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் வேக விட்டால் கடலைப்பருப்பு குழஞ்சி கூழ் மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியான கடலைப்பருப்பை நம்ம ஈஸியாக செஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா தேங்காய் பூ போட்டு சாப்பிடும் போது செமையாக இருக்கும். டெய்லி ஈவினிங் டீக்கு இந்த மாதிரி சுண்டல் ரெசிபி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாகவும் நமக்கு இருக்கும். மண் பாத்திரத்தில் சமைச்சாலே ரொம்பவே டேஸ்ட்டும் ஆரோக்கியமும் இருக்கும். அதுவும் மெயினாக ரசம் மண் பாத்திரத்தில் வைக்கும் போது 2 நாள் 3 நாள் ஆனாலும் ரசம் கெட்டே போகாது. மண் பாத்திரத்திலே நல்லா புளி கரைசல், அது கூட நம்ம ரசத்துக்கு இடித்து வச்சுருந்த ஜீரகம் மிளகு எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு தேவையான மஞ்சள் தூள் உப்பு போட்டு கொதிக்க வச்சா போதும். ஈஸியாகவே நம்ம ரசம் கொதிச்சிரும். 2 நிமிஷம்தான். மண் பாத்திரத்தில் ரசம் வைக்கும் போது ஒரு நுரை வந்ததுமே நம்ம ஆஃப் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் அந்த சூட்டுலேயே திரும்ப கொதிச்சு வரும். சூப்பரான சுவையான மண் பாத்திர ரசம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். 2 நாள் 3 நாளுக்கு நம்ம சேர்த்தும் வச்சுக்கிடலாம். நல்லா மணக்க மணக்க ரசம் ரெடி ஆயிருச்சு.
இந்த மாதிரி ஈஸியாக கிட்ச்சனில் வேலையை முடிக்கிறதும் நமக்கு ஒரு இதிலிருந்து இன்னொரு இதை எப்படி முடித்து வெளியில் வரணும்னு சொல்லி சின்ன சின்ன விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கேன். புதுசாக செய்யணும்னு சொல்லி கிட்ச்சனில் போய் ரொம்ப நேரம் கஷ்டப்படாமல் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஈஸி மெத்தடாக செய்யும் போது புது புது ரெசிப்பியும் நம்ம ட்ரை பண்ண ஆசைப்படுவோம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.